சார், கிரேஸிபாய் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. டாக்டர், எனக்கு வந்து மார்னிங் விரைப்புத்தன்மையே இல்லை அப்படின்னு கேட்குறாரு.
பொதுவாக ஏர்லி மார்னிங் விரைப்புத்தன்மை இருக்கலாம், அது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் இருக்கும்னு தேடிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு இருக்கணும்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வர இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்னிங் விரைப்புத்தன்மை மட்டும்தான் இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் சுய இன்பம் பண்ண முயற்சி பண்ணும்போதோ செக்ஸ் பண்ண முயற்சி பண்ணும்போதோ விரைப்புத்தன்மை வரலை, இல்லை முழுமையாக உங்களால் செக்ஸில் ஈடுபட முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை அணுகி முழுமையான ஒரு செக்கப் பண்ணிக்கிட்டு சரி செய்து கொள்ள வேண்டும். ஆண்மை குறைவுன்னு எடுத்துக்கிட்டு அதற்கான தீர்வுகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
சார், கோபின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், எனக்கு பான் பார்த்து மாஸ்டர்பேட் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு வந்து ஸ்பெர்ம் வெளியே வருது, மற்ற டைமில் வரல அப்படின்னு.
அதாவது உங்களுக்கு அந்த கிளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். மற்ற இயல்பான செக்ஸ்லேயோ மற்ற நேரங்கள்லேயோ அந்த கிளர்ச்சி கம்மியாக இருக்கும்போது வராமல் இருக்கலாம். ஆபாச படங்கள் சினிமா படங்களை மாதிரி ரியல் வாழ்க்கையில் நமக்கு போர் அடிக்குது இல்லையா? ஆனால் திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்திருக்க முறை உங்களை கண்ணையே அசைக்க விடாமல் உட்கார வச்சுருப்பாங்க. த்ரில்லிங்காக இருக்கும். அங்கே அழுதாங்கன்னா நம்ம அழுவோம், அங்கே வலிச்சதுன்னா நமக்கு வலிக்கும். அப்படி போனோகிராஃபி படங்களும் அப்படி தொழில்நுட்பங்களோட உங்களை ஒரு கிளர்ச்சியின் உச்சத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி இருக்கும். அப்போ அதோட இயல்பு வாழ்க்கையை பார்க்கும்போது இயல்பு வாழ்க்கையினுடைய கிளர்ச்சி கம்மியாக இருக்கும், ஆபாச படங்களுடைய கிளர்ச்சி உச்சத்தில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி வர்றது இயல்பு தான். முதல்ல நீங்கள் ஆபாச படங்கள் எல்லாம் பார்க்குறத நிறுத்திட்டு இயல்பான வாழ்க்கையில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதம் 2 மாதம் அப்படி இருந்தாலே இயல்பான நிலைகளில் உங்களுக்கு விந்து வர்றது, சுய இன்பம் பண்ணால் விந்து வரும், மனைவியோட செக்ஸ் பண்ணால் விந்து வர்றது வந்துடும். அப்படியும் உங்களுக்கு குறைபாடுகள் இருக்குது, வரலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மருத்துவரை அணுகுங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, முற்றிலுமாக இதை குணம் செய்ய முடியும்.
சார், குமார்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், ஃபீமேலுக்கு மூடு வர வைக்க டேப்லெட் ஏதாவது இருக்கா? சைடு எஃபெக்ட் இல்லாத மாத்திரையாக சொல்லுங்கள்.
பெண்களுக்கான மருந்துகள் வந்துருச்சு. ஃபிளிஃபான்சரின் என்ற மருந்து 2010 அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அது இந்தியாவில் கிடைக்கிறது இல்லை, அமெரிக்கா போன்ற நாடுகளில் கிடைக்குது. முன்னேறிய நாடுகளுக்கு விலையும் அதிகமாக இருக்கும். அந்த பேட்டன்ட் ரைட் காரணமாக இந்தியாவில எல்லாம் அது கிடையாது, விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அமெரிக்கா, யூரோப் நாடுகளில் கிடைக்கும். இந்தியாவுக்கு இன்னும் வரல. தேவைன்னா அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெண்களுக்கான இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. வயகரான்னு மூடை கிரியேட் பண்ணக்கூடிய வைலீசி என்ற இன்ஜெக்ஷன் இருக்குது. அதை நீங்கள் செக்ஸ் பண்ண விரும்புகிறது அரை மணி நேரத்துக்கு முன்னால் வயிற்றுல இன்சுலின் மாதிரி போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கிளர்ச்சி அரை மணி நேரத்தில் வரும். செக்ஸை அற்புதமாக பண்ண முடியும்.